ஒரு அழகான பெண் கொடூரமான முகமுடைய மிருகத்தை திருமணம் பண்ணிக்க நினைச்சா.
ஓ, அவங்க திருமணம் பண்ணிக்கிட்டாங்களா?
தூரதேசம் ஒன்றில் ஒரு ஏழை வியாபாரி தன் 3 மகள்கள் பிலிஸ், பிளாசம் மற்றும் பியூட்டியுடன் வாழ்ந்து வந்தார். வியாபாரி தன் 3 மகள்கள் மீதும் மிகுந்த பாசம் வைத்திருந்தார். ஒரு நாள் தொழில் காரணமாக பக்கத்து ஊருக்கு செல்ல இருந்தார். ஊரிலிருந்து வரும்போது பரிசு பொருட்கள் வாங்கி வருவதாக தன் மகள்களுக்கு வாக்கு கொடுத்தார். பிலிசும் பிளாசும் தங்களுக்கு நிறைய ஆடை ஆபரணங்கள் வேண்டும் என்று கேட்டனர்.
உனக்கு என்ன வேணும் பியூட்டி?
ஒரு சிகப்பு ரோஜா கொண்டு வாங்கள் அப்பா.
பக்கத்து ஊருக்கு சென்று நிறைய பணம் சம்பாதித்தார் அந்த வியாபாரி. தன் 2 மகள்கள் கேட்ட மாதிரியே நிறைய ஆடை ஆபரணங்கள் வாங்கினார். ஆனால் பியூட்டி கேட்ட சிகப்பு ரோஜா மட்டும் அவருக்கு கிடைக்கவே இல்லை. சோகமாக வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தார் வியாபாரி. அப்பொழுது ஒரு பெரும் சூறாவளி காற்று வீசியது. தூரத்தில் ஒரு மாளிகையை பார்த்து அதனுள் சென்றார். மாளிகையின் உள்ளே யாரும் இல்லை. ஆனால் சிறந்த உணவு வைக்கப்பட்டிருந்தது. அதை சாப்பிட்டு விட்டு அப்படியே தூங்கிவிட்டார் அந்த வியாபாரி. அடுத்த நாள் மாளிகையை சுற்றி பார்த்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு சிகப்பு ரோஜா செடியை பார்த்தார். ஒரு ரோஜாவை தன் மகள் பியூட்டிக்காக பறித்தார். உடனே ஒரு பெரிய மிருகம் அங்கே தோன்றியது.
எவ்வளவு தைரியம் உனக்கு என் செடியை தொட்டிருக்கிறாய்? உன்னை சிறையில் அடைக்கப் போகிறேன்.
ஐயோ, என்னை மன்னித்து விடுங்கள் மிருக ஐயா. இந்த ரோஜாவை என் மகளுக்காக எடுத்தேன். என் மகள்களை கடைசியாக பார்க்க அனுமதி தர வேண்டும்.
வியாபாரி மீது இரக்கம் கொண்ட அந்த மிருகம் அவருக்கு அனுமதி தந்தது.
இப்ப நீ போகலாம். ஆனால் திரும்பி வந்து தண்டனையை ஏற்றுக்கொள்ளணும். இந்த மோதிரத்தை வைத்துக்கொள். இது உன்னை உன் வீட்டுக்கு கொண்டு செல்லும்.
வியாபாரி வீட்டிற்கு வந்து தன் மகள்களிடம் நடந்தவற்றையெல்லாம் கூறினார்.
அப்பா, நீங்கள் போகத்தான் வேண்டுமா? போகாதீங்கள் அப்பா.
இரவு எல்லோரும் சோகத்தில் அப்படியே தூங்கிவிட்டனர். பியூட்டி அந்த மோதிரத்தை எடுத்து மிருகத்தின் மாளிகைக்கு சென்றாள்.
யார் நீ?
அது அந்த ரோஜாவை எடுத்தது என்னுடைய அப்பாதான். அதை எனக்காகத்தான் செய்தார். அதனால் தண்டனையை நானே ஏற்க வந்திருக்கிறேன்.
மிருகமும் இதை ஏற்றுக்கொண்டது. ஆனால் அது அவளை தண்டிக்கவில்லை. மாறாக அவளுக்கு அணிவதற்கு சிறந்த ஆடைகளையும் சாப்பிட நல்ல உணவும் தந்தது. இருவரும் நேரத்தை ஒன்றாகவே செலவழித்தனர். மிருகம் பியூட்டியை நேசிக்க ஆரம்பித்தது. ஆனால் அதை வெளியே சொல்ல பயந்தது. நாட்கள் செல்ல செல்ல பியூட்டியும் மிருகத்தை நேசிக்க ஆரம்பித்தாள். இருப்பினும் அவளுக்கு தன் தந்தை மற்றும் சகோதரிகள் ஞாபகமாகவே இருந்தது.
எனக்கு என் வீட்டிற்கு போக ஆசையாக உள்ளது. நான் போகலாமா?
சரி, நீ போகலாம். ஆனால் 10 நாட்கள் தான் உன் வீட்டில் தங்க வேண்டும். 10வது நாள் கடைசியில் நீ திரும்பி விட வேண்டும்.
பியூட்டி அதை ஒத்துக்கொண்டு தன் குடும்பத்தினரை பார்க்கச் சென்றாள். மகிழ்ச்சியாக நாட்களை கழித்தாள். 10 நாட்கள் பறந்து போனது.
அன்றிரவு பியூட்டி மிருகம் இறந்து போவது போல் கனவு கண்டு பயந்து போனாள். அடுத்த நாள் காலையில் மாளிகைக்கு ஓடிச் சென்றாள்.
ஹலோ, நான் வந்துவிட்டேன்.
ஆனால் பதில் ஏதும் வரவில்லை. தோட்டத்திற்கு ஓடினாள். அங்கு மிருகம் படுத்திருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக இறந்து கொண்டிருந்தது.
ஓ, நான் நேற்றே வந்திருக்க வேண்டும். நீ உடல் அளவில் அசிங்கமாக இருந்தாலும் மிகுந்த அன்பும் பாசமும் நிறைந்தவன். நான் உன்னை நேசிக்கிறேன். என்னை தனியே விட்டு போய்விடாதே.
பியூட்டி பேசி முடித்ததும் அந்த மிருகம் ஒரு அழகிய இளவரசனாக மாறியது.
நான் ஒரு இளவரசன். என் பெயர் மைக்கேல். சிறு வயதிலிருந்தே அசிங்கமான மிருகங்களை மிகவும் துன்புறுத்தி வந்தேன். அதனால் ஒரு தேவதை என்னை மிருகமாக மாற்றியது. என்னுடைய இந்த அசிங்கமான உருவத்தையும் என்று ஒரு பெண் நேசிக்கிறாளோ அன்றுதான் என் பழைய உருவம் கிடைக்கும் என்று சபித்தது. நீ அதை செய்துவிட்டாய் பியூட்டி.
பிறகு மைக்கேலும் பியூட்டியும் திருமணம் செய்து கொண்டனர். பியூட்டியின் தந்தையும் சகோதரிகளும் மாளிகையில் வந்து வசித்தனர். எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர்.
பீஸ்ட் உண்மையிலேயே என்னவாக இருந்தார்? இளவரசர் மைக்கேல், தளபதி ஜேம்ஸ், மன்னர் ஹென்றி, காவலாளி ராபின். இளவரசர் மைக்கேல். அருமையான பதில்.